தமிழகத்தில் ஸ்டாலின் மூலம் ஆட்சி மாற்றம் குஷியில் ஸ்டாலின். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. அப்படி என்ன அறிவிப்பு வெளியாயிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் முதலமைச்சரின் மூலமாக ஆட்சி மாற்றமா? 200 தொகுதிகள், 220 தொகுதிகள், ஒரு க்ளோஸ், ரொம்ப ரொம்ப ஒரு க்ளோஸ் டஃப்ல வந்து திமுக தோத்துருன்னு சொல்றாங்க. ஜெயிச்சாலும் தோத்தாலும் மீசைய மூறுக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பிஜேபியினர் இருந்துக்க வேண்டியதுதான். 200 தொகுதிகளில் சாலிடா வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி வெற்றியை வந்து பெறுகிறார்கள் என்பது நம்ம ஏற்கனவே இதற்கு முன்பே முன்கூட்டியே சொன்ன பல்வேறு விதமான கருத்து கணிப்புகளோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். பிஜேபிக்கு பெரும்பான்மை ஆட்சி கிடைக்காமல் போனதற்கு ஒரு 3-4 கட்ட தேர்தல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒரு ஒரு கட்டத்திலையும் 25 25 தொகுதிகளை பிஜேபி இழக்கிறாங்க. மொத்தம் 7 கட்டங்கள். 7 கட்டங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு 25 போடுங்க, ஓகேங்களா? அப்போ 25 × 7னா எவ்வளோ வருது? 150 சீட்ஸ்க்கு கிட்ட வந்து இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 150, 175 ப்ளஸ்ஸு. ஆனால் பட் அது அப்படிலாம் இல்லாமல் ஒரு 100லேருந்து ஒரு 125 சீட்ஸ் வரைக்கும் அவங்க இழப்பாங்க. 350 இருக்கிறாங்கன்னா அதில் ஒரு 120 கழிச்சிங்க அப்படின்னா 250 வரைக்கும் அதிகபட்சம் பிஜேபி போகலாம், ஓகேங்களா? அவங்களும் பிஜேபியும் தனி பெரும்பான்மை கட்சியா வரப்போறாங்கன்றது அனைவருக்கும் தெரியும், எதிர்கட்சிகளுக்கும் தெரியும். பிஜேபி கண்டிப்பா வாய்ப்பு இருந்தா 200 தொகுதிகளுக்கு மேல கூட வந்து முன்னிலை பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? அப்படி ஒரு வேளை வரல அப்படின்னா பிற இதர கட்சிகள் இந்தியா கூட்டணியில் யாரை கூப்பிடலாம்? காங்கிரஸும் கூப்பிட முடியாது, அசிங்கமா காரி துப்போம். மம்தா வரமாட்டாங்க, கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. மம்தாவோட அரசியல் வச்சா அது மோடிக்கே எதிர்ப்பா போயிடும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். வேற யாரு கூட வைக்கலாம்? அதிமுகவில் எடப்பாடி கூட வைக்கலான்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி அவ்வளோ சீட்டை வந்து ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் அவரு கூடயும் சான்சஸ் வந்து கிடையாது. சரி, ஸ்டாலின் ஜி அப்படின்ற ஒருத்தர் இருக்கிறார். ஸ்டாலின் அப்படின்ற ஒருவர் இருக்கிறார். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 25 எம்பிக்கள், அதாவது 22 முதல் 25 எம்பிக்கள் அவர்கள் சைடு வந்து இருக்கிறாங்க. அவர்களை கூப்பிட்டுக்கிட்டு எல்லா வழக்குகளையும் ஒன்றாக ஆக்கிக்கிட்டு மாசாக வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் வந்து மாற்றி அனைத்து விதமான விஷயங்களிலும் நகர்வை நோக்கிய விஷயங்களை வந்து எடுத்தாங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஓப்பனாகவே சொல்லப்போனால் இப்போ பாஜகவோட கூட்டணி வைக்கணும்னு தான் சொல்கிறீங்களா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்மளால் வந்து இப்போ வரைக்கும் ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. வைக்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? யாரை வேணால் நினைங்க, திமுக மட்டும் அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. பிஜேபியோடு ஏற்கனவே கூட்டணியை வைத்த கட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ஓகேங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்வதுதான் இந்த ஒரே ஒரு ஒற்றை விஷயம்தான், ஓகேங்களா? ஸோ அதனால வந்து நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.